தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2024 வருடம் மாசி மாதம் எப்படி இருக்கும்? அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், தனம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தான் அசைய சொத்து அசையும் சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும், வெளிநாட்டு வாழ்க்கை அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மை. தொட்டது துளங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக, ஒரு வெற்றி மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனோட ராகு இருந்தால், உங்கள் ராசிநாதன குரு அதாவது வக்ரமாக இருந்தால், இப்போ பரிபூர்ண ஒளியுடன் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு அனைத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, தொட்டது துளங்கக்கூடிய, அதாவது எண்ணிய காரியங்கள் ஜெயமாகக்கூடிய வகையில் அமைகிறது. மேலும் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறது. அப்போ உங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் என்று சொன்னால் அது செவ்வாய் பகவான். 1.5 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிகழ்வு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்போ தனம் பெருகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் ஒரு நல்ல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவர்கள் கூட இப்போ கேட்கக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 2ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அதாவது தனக்கு 5ஆம் இடமான 2ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக தன விருத்தியை தரக்கூடிய அமைப்பு தான் உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த மாசி மாதம் 8ஆம் தேதி என்று, அதாவது பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி என்று புதன் பகவான் கும்பமனைக்கு சென்று அமர இருக்கிறார். அப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்று அந்த முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு உட்கார்ந்திருக்கு. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு. 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்தையே பார்க்கிறார் அல்லவா? அப்போ பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. என்ன பாக்கியங்களுக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பாக்கியங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதம். என்ன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்? இதுவரைக்கும் ஒரு தனப்பிராப்தி கிடைக்கல, செய்யக்கூடிய தொழில்கள் நல்லவைகள் நடக்கல, ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு அப்படின்னு இருந்தவர்கள் இந்த மாதம் உற்சாகமாக தன்னம்பிக்கை வேணும் அல்லவா? அந்த தன்னம்பிக்கை பிறந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தனத்தை, அதாவது தன லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அது சமுதாயத்தில், அதாவது சமூக காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை செஞ்ச, உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கல, என்னை யாரும் ஒரு ரெகனைசேஷனை பண்ணலை, என்னுடைய உழைப்பெல்லாம் மற்றவர்களுக்குத்தான் ஆகி கொண்டிருந்தது, பிரயோஜனமாக இருந்தது, எனக்கு கிடைக்கலையே என்று வருத்தத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் மேலதிகாரிகள், உங்கள் பாஸ் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, உங்களுக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் குறிப்பாக தன்னுடைய டார்கெட்டு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த டார்கெட்டை ரீச் பண்ணணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த டார்கெட்டை ரீச் பண்ணக்கூடிய தன்மையும், தன்னுடைய பேச்சு அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு கமிஷன், இந்த மாதிரியான துறைகள், அதாவது காசு பணத்தை மூலதனமாக போடாமல் தன்னை அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல லாபத்தையும் ஒரு கௌரவத்தையும் சம்பாதிக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லணும். மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது நல்லது. மூன்றிலே சனி பகவான் ஆட்சி பலத்துடனும் மூலத்திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தன்னம்பிக்கை பெருகும். தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கார். நல்ல தைரிய வீரியம் பெருகும். என கடந்த காலத்தில் எத்தனையோ சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தோம், எத்தனையோ விஷயத்தில் பாதிப்படைத்துக் கொண்டிருந்தோம், அது போனது போகட்டும். இப்போ அந்த உற்சாக தன்மையுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய வகையில் இப்படி செய்தால் வெற்றி அடைவேன், இப்படி செய்தால் நல்லது அப்படி என்கின்ற அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிளான் பக்காவா வகுத்து திறம்பட செய்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அது சிம்ம மனையாக வருகிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அல்லவா. அப்போ சிம்ம மனை வலுப்பெறப் போகிறது. அப்போ சிம்ம மனை வலுப்பெற்றாலே அரசு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மை. அப்போ இந்த தனுசு ராசி என்பர்கள் கடந்த காலத்தில் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதின அது தோத்து போயிட்டு தோல்விக்கு தான் இருக்கிறது, மன உளைச்சலோடு இருந்தவர்கள். ஆனால் மனதில் மட்டும் தன்னம்பிக்கையோடு நான் அரச வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ணத்தில் குறியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடியதும், அதில் தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய தன்மையும், அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். தந்தையின் மூலமாகவும் தந்தை வர்க்கத்தின் மூலமாகவும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும். நான்காம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அந்த சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலத்தை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் சூரியனும் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால தாய் தந்தை உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து கோபம் ஆக்ரோஷம் இல்லாமல் தாய் தந்தரை பார்த்துக்கணுங்கிறதையும் நீங்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். 5ஆம் இடத்தில் குரு இருக்கிறதுனால குழந்தைகளுடைய நலன்கள் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை, இந்த மார்க் வாங்கணும், இது ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு சிஏ படிக்கணும், ஸோ இந்த மாதிரி என்ன என்ன ஓட்டத்தில் இருக்கிறீர்களோ அந்த எண்ண ஓட்டத்தில் படித்து அது நல்லவைகளை ரீச் பண்ணக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் என குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த மாசி மாதம் 24ஆம் தேதி, அதாவது 7ஆம் தேதி ஆகிய அதை 7/3/2024 அப்படி என்று அந்த சுக்கிரனும் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த திருமண பாக்கியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய, அதாவது இதுவரைக்கும் ஒரு செட்டே ஆகலை, திருமணம் தள்ளி போய்கொண்டே இருந்தது, ஒரு நல்ல வரன் அமையில, என்ன ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரன் அமையில, இப்படி ஏதாவது ஒரு தடைகள் இருந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அந்த தடையை நிவர்த்தியாகி இன்னாருக்கு இன்னார் அப்படிங்கிற மாதிரி இவர்தான் என்று அடையாளம் படுத்தக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப காரியங்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக திகழ்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு யோகம் இருக்கிறதா, அப்படி அந்த வெளிநாட்டுக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், அந்த எண்ணத்தோடு இருப்பவர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இஷ்ட தெய்வங்களை வழிபடக்கூடிய யோகம் உங்களுக்கு எங்கே போகணும், யாத்திரை போகணும், குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எங்கே போகணும்னு நினைத்து கொண்டிருந்தீர்களோ குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய யோக காலமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.